Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வந்து எனக்கு வந்து நிறைய ப்ளவுசஸ் வந்து கஸ்டமர் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் அதை வந்து என்னால் ஸ்டிச் பண்ணி கொடுத்த டைமுக்கு என்னால் கொடுக்க முடியல. எப்படி வந்து டைமிங் மேனேஜ் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ரொம்ப லேசியாக இருக்குது, என்னால் ஸ்டிச் பண்ணவே முடியலை. ஆனால் நான் வந்து ஸ்டிச் பண்ணணும்னு மட்டும் என் மனசில் தோணுது அப்படின்றவங்க இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் மோட்டிவேஷனில் இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மெத்தட் எல்லாம் வந்து நம்மளும் ஃபாலோ பண்ணோன்னா என்ன நடக்கும் அப்படின்றது. நானும் இந்த மாதிரி தான் ஒரு ஃபோர் இல்லைனா ஃபைவ் இயர்ஸ் பேக் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து நான் வந்து டைலரிங் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண கற்று கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ண ஆரம்பித்து கொடுக்க ஆரம்பித்தேன். Because நான் வந்து ஒரு இடத்த ஒர்க் பண்ணியிருந்தேன் டைலர் ஷாப்பில். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஓனாக வந்து வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் நான் ஸ்டார்ட் பண்ண நேரமாக என்னன்னு தெரியாது, கோவிட் வந்துடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்றப்ப வீட்டில் ரொம்ப லேசியாக எந்த நேரமும் செல்லு, வீட்டில் எந்த நேரமும் மொபைல் பார்த்துட்டு வீடியோ பார்த்துக்கிட்டு இப்படியே தான் போய்கிட்டே இருந்தது. என்னால் வந்து கொடுத்த டைமுக்கு அவங்களோட ப்ளவுசஸை டெலிவரி பண்ணவே முடியவே இல்லை. ஸோ இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் எனக்கு ஏற்பட்ட சின்ன சின்ன அனுபவங்களை நான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ என்னோடய ப்ளவுசஸ் வந்து கட்டிங் ஆர் ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாகவே நிறைய கஸ்டமருக்கு வந்து ஃபிட் ஆகும். அது மூலியமாகவும் நிறைய பேர் வந்து கொடுக்கவும் ஆரம்பித்தாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இந்த மொபைலில் வந்துட்டு முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா மொபைலில் வந்து ஃப்ரீயாக நெட்டு இது மாதிரிலாம் கொடுக்க ஆரம்பித்த ஒரு டைமில் என்ன ஆகிடுது அப்படின்னா, நம்ம வந்து வீடியோ வந்து கண்டினியூவாக பார்க்க ஆரம்பித்தோம். நம்மளுக்கான வேலைகள் வந்து ஒழுங்காக நடக்கவே இல்லை. இது வந்து எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டமர் வந்து என்கிட்ட ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அதை நான் அவங்கக்கிட்ட வந்து கொடுக்கும்போது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. ஒரு அவங்க சொன்ன டைமோட ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் டேஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக போயிடுச்சு. ஸோ because அவங்க வந்து ஒரு பல்காக ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அதை திரும்பி கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப லேட்டானதுனால அடுத்த டைம் அவங்க வந்து என்கிட்ட கொடுக்கவே இல்லை. அதை வந்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தாங்கன்னா, எனக்கு ரெகுலராக கொடுக்குற கஸ்டமரே வந்து இவங்க ரொம்ப ஸ்லோ லேட்டாக கொடுக்குறாங்க, அதனால் வந்து ஆனால் கரெக்ட் கரெக்ட் டைமுக்கு தான் நம்மளுக்கு, அதாவது வந்து டைலரிங்கை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை நம்ம வந்து அவங்க சொன்ன டேட்டை விட ஒரு நாள் முன்னாடி கொடுத்தாவாது நல்லாயிருக்கும். ஸோ எனக்கு இதை மாதிரி அனுபவம் ஏற்பட்டதுனால நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, சரி ஓகே நம்மளுக்கு இப்போ டைலரிங்க்குன்னு வந்துட்டோம், ஆனால் வந்து இதை வந்து நம்ம வந்து செஞ்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி தோணிடுச்சு.
அப்போ நான் வந்து ஒரு ஒரு நாளைக்கு நான் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஆவது நான் வந்து மிஷினில் உக்காந்து தைக்க ஆரம்பித்தேன். ஆர்ட்ரு வருது, ஆர்ட்ரு வரலை அப்படிலாம் வந்து நினைக்கவே இல்லை. ஆனால் கண்டினியூவாக நம்ம வந்து இந்த மிஷினில் உட்காந்து ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரமாவது இல்லை மூணு, நம்மளுக்கு டைம் இருந்ததுன்னா மூணு மணி நேரம் கூட உட்காரலாம். அப்படி வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுவோம். துணி வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து உட்காந்து தைக்கிறதுக்கு முன்னாடி கட் பண்ணுறதுக்குன்னு ஒரு அரை மணி நேரத்தை வந்து எடுத்துக்கிட்டேன். அரை மணி நேரம் நம்ம வந்து அதை ரெண்டு மணி நேரத்தில் ஒரு அரை மணி நேரம் வந்து நம்மளுக்கு வந்து கட்டிங்க்குன்னு எடுத்துக்கிட்டு மீதி ரெண்டு மணி நேரத்தில் என்னால் எந்த அளவுக்கு தைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ண முடிஞ்சால் ஒரு ப்ளவுஸ் ஃபினிஷ் பண்ணி வைப்பேன். இல்லை அடுத்து ரெண்டு ப்ளவுஸ் ஃபினிஷ் பண்ண முடிஞ்சால் ரெண்டு ப்ளவுஸ் ஃபினிஷ் பண்ண முடிப்பேன். இன்னும் டைமிங் வந்து நான் வந்து ரொம்ப சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. ஸோ ஒரு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதில் வந்து நான் வந்து நோட் பண்ண விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தான் நானும் வீடியோ பார்த்துக்கிட்டு எந்த நேரமும் ட்ரெஸ்ஸஸ் தைக்காமல் இருக்கும்போது ஒரு அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து யூடியூப்பில் தான் நானும் பார்த்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஜப்பான் மக்களோட டைமிங் மோட்டிவேஷன் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து பார்த்தேன். அது என்னை ரொம்பவே இம்ப்ரெஸ்ஸாக அதாவது இம்ப்ரெஸ் பண்ணிடுச்சு. ஸோ அதை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து நம்ம வந்து டைமிங்கை வந்து ரொம்ப மெனக்கெட வேண்டியதாக இருக்கும். மெனக்கெட வேண்டியதான்னா நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அதை முதல்ல டூ டூ லிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதை போட்டு வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு எந்த ப்ளவுஸ் மொதல் முக்கியமாக முக்கியம் எது, அதுக்கு அடுத்தது அர்ஜென்ட்டு, அதுக்கப்புறம் நார்மலாக ஒரு நாள் தள்ளி கூட கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு டைம் டேபிள் வந்து நம்ம போட வேண்டியதாக இருந்தது. ஸோ அதை வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபாலோவாக நான் பண்ணது அதுதான். ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அந்த டூ டூ லிஸ்ட்டில் மொதல் முக்கியமான ப்ளவுஸ் இது, அதுக்கு அடுத்தது அர்ஜென்ட்டான ப்ளவுஸ் இது, அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் கொடுக்க வேண்டிய ப்ளவுஸ் இது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. ஸோ நம்மக்கிட்ட வர கஸ்டமர் டைலரிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயந்தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைமுக்கு அவங்க கேட்ட ப்ளவுஸை கொடுத்தீங்க அப்படின்னா ரிட்டன் நம்மளுக்கு நிறைய ப்ளவுஸஸ் வந்து ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் மெயினான ஒரு விஷயமே. டைலரிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு மெயினான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸ் வந்து அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க கொடுத்ததுக்கு ஒரு ஒன் டே பிஃபோரே நம்ம முடித்து வச்சுருக்கலாம், இல்லை ஒன் டே ஒன் டேக்கு முன்னாடியே கூட நம்ம கொடுத்துடலாம். இதுதான் மெயின். நான் வந்து ஏற்பட்ட எனக்கு ஏற்பட்ட அனுபவம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இதனால தான் வந்து நிறைய கஸ்டமர் வந்து மிஸ் ஆனாங்க. ஸோ எந்த காரணத்தையும் அவங்களால எனக்கு சொல்ல முடியல. ஸோ நடுவில் வந்து நம்மளுக்கு உடம்பே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் நினை உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டால் கூட அவங்க வந்து நாங்கள் கொடுத்த ப்ளவுஸை நீங்கள் கொடுக்கல அப்படின்னா எனக்கு ரிட்டன் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி. அப்போ தான் ஒரு விஷயத்தை யோசித்தேன், நம்மளுக்கு உடம்பே சரியில்லை அப்படின்னா கூட அந்த டைமிங்க்கு நம்ம வந்து வேலை வேலை செய்கிறோம், அதாவது நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலையை முழு மனசோடையும் தன்னம்பிக்கையோடும் நம்ம பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த வேலை வந்து நிச்சயமாக ஃபினிஷிங்கும் நல்லா வரும். அதே டைம் நம்ம வந்து வேலை செய்யறதுக்கான ஒரு மோட்டிவும் இருக்கும். ஸோ நான் ஏற்படுத்திக்கிட்ட ரெண்டு மூணு விஷயங்களில் டு டூ லிஸ்ட்டும் ஒன்று நான் கடைப்பிடிக்க ஆரம்பித்தேன். அடுத்தது வந்து அந்த ரெண்டு மணி நேரத்துலேயே ஃபுல்லாக நான் வந்து அந்த ஒன் ஹவருக்கு ஃபுல்லாக மிஷினில் உட்காந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படிலாம் டைம் எடுக்கல. அந்த டைமை பிரிக்க ஆரம்பித்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ், அதாவது வந்து ஒரு புக்ஸை வந்து நான் படிக்கும்போது அதில் சொல்லியிருந்தாங்க, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு நம்ம வந்து ஒரு வேலையில் கான்சன்ட்ரேஷன், அதாவது மொபைலோ இல்லை வந்து எந்த ஒரு அலாரமோ ஃபோனோ எதுவுமே பண்ணாமல் நம்மளுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு வந்து டைம் மட்டும் செட் பண்ணிவிட்டு ஒரு விஷயத்தை நம்ம ஈடுபாடோடு நம்ம வந்து ஒரு வேலையை தொடங்குகிறோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த வேலையில் நம்மளுக்கு வந்து மனசு வந்து முழு ஈடுபாடு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ரீசெண்டாக நான் யூடியூப்பில் பார்த்த ஒரு வீடியோவில் தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நான் இந்த விஷயத்தெல்லாம் நம்ம நம்மளோட வேலைகளிலையும் இதை வந்து நம்ம வந்து இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து நம்ம வந்து நம்ம வேலையிலையும் காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நிச்சயமாக எனக்கு வந்து நான் அரை மணி நேரம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ன்றது அரை மணி நேரம் வந்து டைம் செட் பண்ணேன். நான் டூ ஹவர்ஸ் நான் ஒரு நாளைக்கு உட்காரணுன்னு முடிவு பண்ணேன் ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது டு டூ லிஸ்ட் போட்டேன். மூணாவது டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு நம்ம வந்து மிஷினில் கண்டினியூவாக உட்காரணும், எந்த ஒரு மொபைலோ யாரோட டிஸ்ட்ரக்ஷனோ இல்லாமல் நம்ம ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஸோ இது மூணுத்தையுமே நான் கொஞ்சம் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். நிச்சயமாக நெ நிஜமாலுமே நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டீங்க. நான் நினச்ச விட நான் வந்து ஒரு ஃபைவ் டேஸ்க்கு ஆஃப்டர் கொடுக்க வேண்டிய ப்ளவுஸை கூட இந்த டூ டூ ஹவர்ஸில் வந்து நம்ம வந்து இது மாதிரி ஃபாலோ பண்ணி தைக்க ஆரம்பித்தோடனே நான் எனக்கே தெரியாமல் அவங்களோட ப்ளவுஸஸை நான் முடிக்க ஆரம்பித்தேன். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வாங்கி வச்சுட்டு இவங்க வந்து ஒரு ஒரு டைம் சொல்லியிருப்பாங்க, எனக்கு வந்து ஒரு இருபதாம் தேதிக்குள்ளே கொடுங்க, இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளே கொடு கொடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்க கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்தாந்தேதி அதேமாரி கொடுத்துருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், இது வந்து எனக்கு நிஜமாலுமே எல்லா டைலருக்குமே முக்கால்வாசி இதை வந்து மைண்டில் நம்ம செட் பண்ணியிருப்போம். அவங்களுக்கு வந்து நம்ம பத்தாந்தேதி தானே கொடுக்கணும், ஸோ நம் சாரி இருபதாந்தேதி தானே கொடுக்கணும், இன்னும் டென் டேஸ் டைம் இருக்குது, நம்ம வந்து பொறுமையாக தைக்கலாம் பொறுமையாக தைக்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கோம். ஸோ நானும் அதை தான் அதை தான் ஃபா அதேமாரி தான் நானும் இருந்தேன். ஸோ ஒரு அப்படி வரும்போது இருபதாந்தேதி கொடுக்க வேண்டிய ப்ளவுஸ் வரும்போது நிச்சயமாக இப்போ இருக்கிற கால சூழ்நிலை, எங்கள் வீட்டுக்கிட்ட கால சூழ்நிலை வந்து என்ன பச்சுன்னா, நான் இருபதாந்தேதி கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது நான் எடுத்து கட் பண்ணது பார்த்திங்கன்னா பத்தொம்பதாந்தேதி கட் பண்ணுறேன். ஸோ நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றப்ப மழை மழை பெஞ்சதுனால பவர் கட்டு, இது ரெண்டு விஷயமும் ஒரு ஒரே டைமில் நடந்து பவர் கட்டு வந்ததுனால என்னால் ஸ்டிச் பண்ணவும் முடியவே இல்லை. மறாவது நாள் எனக்கு கொடுத்தே ஆகணும் இருபதாந்தேதி. நான் பத்தொம்போதாந்தேதி கடவுளை வேண்டாத விஷயமே இல்லை, ஐயோ கொடுக்கணுமே, என்ன பண்ணுறது, பவர் கட் ஆகிடுச்சே பவர் கட் ஆகிடுச்சே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். என்கிட்ட நான் வச்சுருக்க மிஷின் வந்து பவரில் மட்டும்தான் தைக்க முடியும், கால் மிதி இது மிதியில் தைக்க முடியாது. ஸோ இது இப்படி யோசிச்சுட்டு இப்படி இப்படி ஏன் டென்ஷன் ஆகணும் அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து நோட் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ தான் நினச்சது, நம்ம பத்தாந்தேதி அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா நம்மளுக்கு டைம் இருந்தது அப்படின்னா ஆஃப்டர் டூ டேஸ்க்கு அப்புறம் அந்த ப்ளவுஸை நம்ம டூ லிஸ்ட்டில் சேர்த்தே ஆகணும், கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்தே ஆகணும். இப்போ நம்ம வீட்டிலேருந்து தைக்கிறோம் அப்படின்றதால ப்ளவுஸை வாங்கி வச்சுட்டு நம்ம மேக்ஸிமம் டைரியிலையோ இல்லை வேறு ஏதோ ஒரு குட்டி பேப்பர்லேயோ நோட் பண்ண மாட்டோம். ஆனால் நீங்கள் வந்து வீட்டில் இருந்தே ஸ்டிச் பண்ணி கொடுக்குறீங்க, இல்லை ஷாப் கூட ஓகே தான். அப்போ வந்து ஷாப்புனால் பெரிய அளவுக்கு ஓப்பன் பண்ணியிருக்க மாட்டாங்க, சின்ன ஷாப்பாக கூட ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா வாங்கி வச்சுட்டு சரி ஓகே ரெண்டு நாள் கழிச்சா சரி கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் நம்ம மறந்துடுவோம். இதுதான் நானும் மறந்துட்டேன். இதே மாதிரி விஷயங்களும் என்னோடய டைலரிங் இதில் அனுபவமாச்சு. இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க அதாவது ஜப்பான் மக்கள் ஃபாலோ பண்ணுற ஒரு சின்ன ஸ்ட்ராட்டஜியை நானும் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். ஸோ நிச்சயமாக வந்து நம்மளால் முடியும் அப்படின்றது வந்து அந்த மாதிரி வீடியோவில் பார்த்தா தாங்க தெரியுது, எப்படிலாம் அந்த மக்கள் உழைக்கிறாங்க, எப்படி வந்து டைமிங்கை செட் பண்ணுறாங்க, எப்படி வந்து அவங்க சேவிங் பண்ணுறாங்க, எப்படி வந்துட்டு அவங்க ஒரு ஒரு வேலையில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்றது. நிச்சயமாக நம்மளாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அவங்களாம் பார்த்திங்கன்னா அந்த ட அவங்களோட அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கான டைமிங்கை அவ்வளோ பர்ஃபெக்டாக அவங்க வந்து டைம் மேனேஜ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. அவங்கள மாதிரிலாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ண முடியுமான்றது ஒரு கொஞ்சம் கஷ்டம்தான். என்கிட்ட நம்ம வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு அடுத்தது வீட்டில் இருந்தும் நம்மளால் மு நம்மளால் ஏதோ செய்ய போகிறோம் அப்படின்றது பெண்களுக்கு வந்து முக்கியமாக வந்து டைலரிங் தான் இஷ்டமாக இருக்கும். வீட்டில் இருந்து பண்ணுறாங்கன்னா இப்போ வந்து IT field நிறையா வந்துடுச்சு. பட் இருந்தாலும் நம்ம செய்கிற வேலையில் நம்ம வந்து ஒரு ஆர்வம் இருக்கணும். நம்ம நம்ம ஏதோ ஒரு ப்ளவுஸ் தைக்க போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு மொதல் ஆர்வம் இருக்கணும். இதை நம்ம எப்படி வந்து அவுட்புட் கொடுக்க போகிறோம், எந்த மாதிரி அழகாக வந்து அவுட்புட் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு ஆர்வம் இருந்தால் மட்டும்தான் ப்ளவுஸை வந்து நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ நம்ம வந்து கேட்டாங்க நம்ம போய் ஸ்டிச் பண்ணுவோம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இந்த ப்ளவுஸு எனக்கு வந்து கரெக்டாக வந்துடணும், அவங்க சொன்ன அளவுகள் வந்து கரெக்டாக வந்துடணும் அப்படின்னு நினைக்கணும். இந்த ரெண்டு விஷயமும் நம்ம இந்த இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணனா போதும். முக்கியமாக நம்ம வந்து சீக்கிரமாகவே ஒரு ட்ரெஸ்ஸஸை வந்து தைச்சி அவங்கக்கிட்ட கொடுத்துடலாம். இப்போ நான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து நான் வந்து ரெக்கார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா early morning three o'clock three three forty time ஆக போகுது. த்ரீ ஓ கிளாக் எழுந்தேன், சரி த்ரீ ஃபார்ட்டி ஆகிடுச்சி. இது எஸ்டர்டே நான் வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் உங்கள் கூட வீடியோ ஏன் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த் இஷ்யூனால் என்னால் பண்ண முடியல. அதுக்கான காரணத்தையும் வீட்டில் இருந்துன்னு ஸ்டிச் பண்ணாலும் நம்மளோட ஹெல்த் இஷ்யூவை எப்படி வந்து ஃபாலோ பண்ணுறது, அதுக்கு வராமல் எப்படி தடுக்கிறது அப்படின்றத உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோவும் நான் போடுவேன். இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மோட்டிவேஷன் இருந்ததுன்னா என்கிட்ட எனக்கு இந்த ஒரு டூ த்ரீ மந்த்ஸாகவே என்னால் ஒரு ஈடுபாடோட டைலரிங்கில் பண்ண முடியல. இந்த டூ த்ரீ மந்த்ஸில் நான் கற்றுக்கிட்ட சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கூட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்காக நான் நான் என்ன நானே மோட்டிவ் பண்ணிக்கிட்ட சின்ன விஷயங்கள் தான் வந்து உங்கள் கூட இப்போ வந்து நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். நிறைய விஷயங்களை நான் மாற்றிக்கிட்டேன். அந்த நிறைய விஷயங்கள் மாற்றினதில் இதில் ஒன்று ரெண்டு மட்டும்தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நிச்சயமாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ கீழேயே ஹைப்புன்னு ஒன்று வரும், அந்த ஹைப் பட்டனையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் ஆகிறதுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியாக கூட இருக்கும். ஓகேங்களா? நான் வந்து இந்த லைனிங் ப்ளவுஸை முடிக்கிற வரைக்குமே, ஸ்டிச் பண்ணி முடிக்கிற வரைக்குமே இந்த வீடியோவை நான் ஃபுல்லாக எடுத்திருப்பேன். என்னோடய மெத்தடில் இந்த வீடியோ வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஸ்டிச்சிங் வீடியோவை எக்ஸ்பிளைனாக போட்டால் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீடியோவில் ஸ்டிச்சிங் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறதுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கட்டிங் அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் இருக்கிற நிறைகுறைகளை நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அடுத்த வீடியோ நான் போடும்போது எனக்கு இன்னமும் மோட்டிவ் ஆகி இன்னும் நான் பெட்டராக உங்களுக்கு வந்து வீடியோவை உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணவும் முடியும். ஸோ நான் ஒரு ரீகேப் மாதிரி பார்த்துடலாம். நான் கடைப்பிடிக்கிற இந்த ரெண்டு மூணு விஷயங்களில் உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்கு அப்படின்றது ஒன்றா ரெண்டா அப்படின்றதும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டுடூ லிஸ்ட்டு ரெடி பண்ணோம். எது முக்கியமானது, அர்ஜென்ட்டு, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு அப்புறம் மூணு நாளைக்கு அப்புறம் கொடுக்க வேண்டியது, லேட்டராக கொடுக்க வேண்டியது. இதை வந்து ஃபஸ்ட்டு விஷயமா நீங்கள் டுடூ லிஸ்ட்டில் பண்ணணும். ரெண்டாவது டைமிங், நம்ம வந்து உட்காரவே மாட்டோம். ஒரு டைம் செட் பண்ணணும். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு நம்ம டைம் செட் பண்ணி மிஷினில் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த இந்த டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டினியூவாக எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபைவ் மினிட்ஸ் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸை கண்டினியூ பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எந்த வேலை செஞ்சாலும் நம்ம முழு மனசோட வேலையை தள்ளி போடாமல் முழு மனசோட ஒரு வேலையில் நம்ம ஆர்வமாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும். அதுதான் வந்து வந்து முக்கியமான விஷயம். சரிங்களா? இப்படி தான் நான் வந்து என்னோடய வேலைகளை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நீங்களும் இந்த வேலை பிடிச்சிரு இந்த மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, மேலும் இது மாதிரி நல்ல வீடியோக்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து கம் நிறைய விஷயங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு விரும்புகிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மூணு இம்பார்ட்டன்ட் முக்கியமான விஷயத்தில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அப்படின்றதும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.